தீவு மாணவி சிவலோகநாதன் வித்யா கூட்டு வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் சந்தேக நபர்கள் 12 பேரின் விளக்கமறியல் தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது.
சந்தேக நபர்கள் 12 பேரும் ஊர்காவற்துறை நீதவான் AMM ரியால் முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவர்களை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. வித்யா படுகொலை வழக்கு தொடர்பில் குற்றவாளிகளுக்கு எதிராக சட்டமா அதிபர் திணைக்களம் மேல் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யும் என கடந்த தவணை வழக்கு விசாரணையின் போது நீதவான் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த வழக்கு விசாரணையின் போது பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி இதுவரை இடம்பெற்ற விசாரணைகளின் பிரகாரம் குற்றவாளிகள் இனங்காணப்பட்டுள்ளனரா என நீதவானிடம் வினவியிருந்தார். இதற்கு பதிலளித்த நீதவான் குறித்த வழக்கின் விசாரணைகள் தொடர்பான அறிக்கைகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது எனவும் அது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை சட்டமா அதிபர் திணைக்களமே மேற்கொள்ளும் எனவும் தெரிவித்திருந்தார். வித்யா படுகொலை வழக்கு மீதான விசாரணை எதிர்வரும் 18ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் இம்மாதம் இறுதிப் பகுதியில் மேல் நீதிமன்றத்திற்கு மாற்றப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் ஊர்காவற்துறை நீதவான் AMM ரியால் தெரிவித்துள்ளார்.